வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ரிஷப ராசிக்கு நீண்ட காலமா திருமணம் நடக்கல, கலத்திர தோஷம், திருமண தோஷம், தார தோஷம், ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம்னு பல்வேறு தோஷங்களால் பாதிக்கப்பட்டோம், அல்லது விரும்பிய வரன் வரல, நம்ம நினைச்ச மாதிரி ஒரு வரன் வரல, அல்லது திருமணத்துக்கு வரன் பார்க்கறதுலயே பாதி நேரத்தை செலவிட்டாச்சு, எப்படி வரன் தேடினாலும் ஒரு நல்ல வரன் அமையல, இன்னைக்கு சொல்றோம் நாளைக்கு சொல்றேன்னு சொல்றாங்க, ஆனா நல்ல பதில் வரல, எனக்கு நடக்கல, அல்லது என்னோட சகோதரன் சகோதரிக்கு திருமணம் வரன் அமையல, என் குழந்தைகளுக்கு திருமண வரன் அமையல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கான ஒரு அருமையான வீடியோ தான். இந்த வீடியோவை பார்த்த பிறகு திருமண தடைங்கிற பேச்சோ, திருமணம் லேட் ஆயிடுச்சு, பத்திரிக்கை அடிச்சு திருமணம் நின்னுச்சு, அல்லது மண்டபம் பேசி நின்றுச்சு, ஏதோ ஒரு தோஷத்தினால் திருமணம் தடையாயிடுச்சு அப்படிங்கிற எல்லா பிரச்சனையும் நீங்கிடும். இந்த வீடியோ திருமண தடைக்கான 100% விடை கிடைக்கும் வீடியோவாகவும், இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் கடைசி பரிகாரமாகவும் கடைசி தீர்வாகவும் இந்த வீடியோ அமைய போகுது. திருமண தடை அப்படிங்கிறது ஒருவருக்கு எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு எனக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் எத்தனையோ பேர் ஜாதகம் பார்க்க வந்து பல கஷ்டத்தை என்னோட பகிர்ந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கவலை. நிறைய பேருக்கு தன்னோட குழந்தைகள் வந்து இனிமேல் வரன் பார்க்க வேண்டாம், திருமணம் ஆனா ஆகட்டும், ஆவலினா பரவாயில்ல, எப்ப நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு விரக்தியோட பேசுனதையெல்லாம் பெற்றவங்க சொல்லதுண்டு. இந்த வீடியோவை பார்க்கும்போது கூட பல தாய் தந்தையருக்கு தம் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலையேங்கிற ஒரு ஏக்கமும் அதனால ஒரு கவலையும் கண்ணீரும் நிச்சயமாக வரும். ஆனா ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண தடை நீங்குவது உறுதி. இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்கனாலே இந்த திருமண தடை உறுதியாக நீங்கிடும். அதுக்கு இறைவன் உங்களுக்காக இந்த வழியை காமிக்கிறாரு, அதற்கு தீர்வு சொல்றாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான தீர்வு, அற்புதமான பரிகாரம். இது வரைக்கும் லட்சக்கணக்கான நபர்கள் இந்த பரிகாரத்தினால் பலன் அடைந்திருக்கிறார்கள். இந்த பரிகாரம் என்னது, எப்ப செய்யறோம், எப்படி செய்யறோம், அந்த விசேஷ நாள் என்ன, அதன் சிறப்பு என்ன, ஏன் 100% திருமண தடை நீங்கும்னு உறுதியா சொல்றேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம சொல்ல போறோம். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை திருமணம் ஆகாத பல நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இதுல எல்லாத்துலயுமே நீங்க இந்த லிங்கை ஷேர் பண்ணலாம். உங்களோட வாட்ஸ்அப் குரூப்லயும் நீங்க இதை அனுப்பலாம். இந்த திருமண தடை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். திருமண தடை அப்படின்னா ஒண்ணு லக்னத்தில் அல்லது ராசியில் ராகு இல்லைன்னா கேது ஒரு ஜாதகத்தில் இருப்பது. இன்னொன்னு சூரியன் செவ்வாய் சேர்க்கை.
குரு ராகு சேர்க்கை, குரு கேது சேர்க்கை, ஒரு சிலருக்கு சனி கேது சேர்க்கை, இந்த மாதிரி கிரக அமைப்புகள் தார தோஷத்தை, கலத்திர தோஷத்தை தரும். சிலருக்கு புணர்ப்பு தோஷம் இருக்கும், சிலருக்கு சர்ப்ப தோஷம், நவக்கிரக தோஷம் இருக்கும். இந்த தோஷங்களால் ஒரு ஜாதகரோ ஒரு ஜாதகியோ பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு திருமணம் ரொம்ப டிலே ஆயிட்டே போகும். ஒரு வரன் வரும், பதில் சொல்றேன்னு சொல்லுவாங்க, பதில் சொல்ல மாட்டாங்க. சில பேர் நாளைக்கு சொல்றோம், அடுத்த வாரம் சொல்றோம், வெளியூர்ல இருக்குன்னு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைக்கெல்லாம் காரணமே இந்த தோஷங்கள் தான். அதை நீக்குவதற்கு கடவுள் ஒவ்வொருவருக்கும் ஒரு வாய்ப்பை தருவார். அதுபோல ஒரு உன்னதமான வாய்ப்பை உங்களுக்கு வழங்கி இருக்கிறார். அதுதான் இந்த சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாள் என்னைக்கு அப்படின்னா பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த சிறப்பு நாள் வருது. இந்த சிறப்பு நாள்ல என்ன யோகம் கிடைக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த சிறப்பு நாள்ல ஒரு முக்கியமான விஷயம் மாளவிகா யோகம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒரு யோகம் அந்த நாள்ல ஏற்படுது. இந்த யோகம் என்ன கிரகத்தினால் ஏற்படுதுன்னா, குருவின் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனின் வீட்டில் குருவும் இருக்கும் பொழுது இந்த மாளவிகா யோகம் ஏற்படும். இந்த குரு என்பவர் யார் அப்படின்னா, ஒரு வீட்டில் அல்லது ஒரு நபருக்கு மங்கள காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும்னா குருவின் பரிபூர்ண அருள் இருக்கணும். அதனாலதான் நீங்க எப்பவுமே ஜோதிடர்கிட்ட போய் பார்க்கும் பொழுது ஜோதிடர் உங்ககிட்ட சொல்லுவார், உங்க ஜாதகத்துக்கு அல்லது உங்க பையனோட ஜாதகத்துக்கோ பொண்ணோட ஜாதகத்துக்கோ இன்னும் வியாழ நோக்கு ஏற்படல, குரு பார்வை கிடைக்கல, குரு பலன் இன்னும் வரலின்னு. அப்ப ஒரு ஜாதகத்துக்கு குரு பலன் ஏற்பட்டாதான் அவருக்கு மங்கள காரியம், சுப நிகழ்ச்சி நடக்கும். அப்ப அந்த சுப நிகழ்ச்சியையும் மங்கள விஷயத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம் குரு. அந்த குரு இப்ப உங்க ராசியில் அல்லது உங்க லக்னத்தில், அதாவது ரிஷப லக்னமா இருந்தா லக்னத்தில் இருக்கிறார். உங்க ராசி அதிபதி யார்? சுக்கிரன். உங்க ராசி அதிபதி சுக்கிரன் தான் 12 ராசிக்குமே கலத்திர காரகன். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கலத்திர காரகன் அப்படின்னா அது சுக்கிரன். ஆனால் ஆணுக்கு மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன், பெண்ணுக்கு கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். ஆனா ஆண் பெண் இருவருக்குமே திருமணத்தை நடத்தி வைக்கும் கிரகம் சுக்கிரன். இந்த சுக்கிரனின் அதிபதி கடவுளில் தாய் மகாலட்சுமி. அப்ப இந்த சுக்கிரன் குருவின் வீட்டில் இருப்பது விசேஷம். இந்த மாளவிகா யோகம் இப்ப குருவின் வீடான மீன ராசியில் சுக்கிரன் இருக்கிறார். அவர்தான் உங்க ராசி லக்னாதிபதி. அப்ப உங்க ராசி அதிபதி சுக்கிரன் மீன ராசியில உச்சம் பெறுகிறார். மீன ராசி உங்க ராசிக்கு 11ஆம் இடம். 11ஆம் இடம்னா லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். அப்ப ஆசை நிறைவேறும் இடத்தில் ராசி அதிபதியும் கலத்திர காரகனுமான சுக்கிரன் இடம்பெற்றிருப்பதால் உங்களோட திருமண ஆசையை உறுதியாக சுக்கிரன் நிறைவேற்றி தருவார். சுக்கிரன் மீன ராசியில் உச்சம். உச்சம் என்றால் ஒரு கிரகம் 200% வலிமையோட வேலை செய்யும். வலிமையாக சுக்கிரனும் சுக்கிரனின் வீட்டில் குருவும் சக்தி பெற்று இருக்கும் இந்த பரிவர்த்தனை யோகத்திற்கு பெயர் தான் மாளவிகா யோகம். இந்த மாளவிகா யோகம் 12 ஆண்டுக்கு ஒரு முறைதான் ரிஷப ராசிக்கு 11ஆம் இடத்தில் நிகழும். அந்த 12 ஆண்டுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய இந்த அரிய கிரக சேர்க்கையும் இந்த அரிய யோகத்தையும் பயன்படுத்தி நீங்க பௌர்ணமி நாளில் திருமண தடைக்கான பரிகார ஹோமம் செய்வது மிக மிக விசேஷம். ஏற்கனவே சொன்ன உங்க ராசி அதிபதி சுக்கிரன், அவரோட அதிபதி தான் மகாலட்சுமி. பௌர்ணமிங்கிறது மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த ஒரு அருமையான நாள். முதல்ல சொன்னது மாளவிகா யோகம். இன்னொன்னு பௌர்ணமி நாள் உங்க ராசி அதிபதி 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கும் பொழுது இந்த பௌர்ணமி வருது. அப்ப பிப்ரவரி 12ஆம் தேதி வரக்கூடிய தை மாத பௌர்ணமி மிக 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 சக்தி வாய்ந்த பௌர்ணமி, அருமையான நாள். இது இரண்டாவது ஸ்பெஷல் பாயிண்ட். மூணாவது என்னன்னா, புதன்கிழமையான அந்த நாளில் புதனோட நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரம் அந்த நாள்ல இருக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுங்கிறது ஒரு ஜோதிட பழமொழி. அது எதுக்காக சொல்லுவோம்னா, இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே, அதாவது நவ கிரகங்களில் இளவரசனாக கருதக்கூடிய கிரகம் புதன். ஒரு மனிதனின் அருமையான தனித்துவத்தையும் ஒரு மனிதனின் இளமையான தோற்றத்தையும் ஒரு பசுமையையும் குறிக்கக்கூடிய கிரகம் புதன். அப்ப அந்த பசுமையை குறிக்கக்கூடிய புதனோட அந்த கிழமையிலும் அந்த புதனின் நட்சத்திரத்திலும் இந்த பௌர்ணமி வருது. அப்ப இவ்வளவு விசேஷமான இந்த நாள் திருமண தடைக்கான சக்தி வாய்ந்த நாள். அடுத்தது ஒரு பெரிய ஸ்பெஷல் என்னன்னா, இந்த திருமண தடைக்கு என்ன பரிகாரம்னா சுயம்வர கலா பார்வதி ஹோமம்ங்கிறது தான் பரிகாரம். லட்சக்கணக்கான நபர்கள் கோவில்லையும் திருமண மண்டபத்திலையும் கலந்து கொண்டு இந்த ஹோமத்தால் பலன் பெற்றிருக்கிறார்கள். இந்த ஹோமம் சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள பார்வதி தேவி செய்த ஹோமம். முதன் முதலில் இந்த ஹோமத்தை சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள பார்வதி தேவி செய்தது. அப்படிப்பட்ட ஒரு வலிமையான சக்தி வாய்ந்த ஹோமம். இந்த ஹோமத்தில் பயன்படுத்தும் மந்திரங்களும் பயன்படுத்தக்கூடிய வழிமுறைகளும் எப்படி பார்வதி தேவி செய்தார்களோ அதன்படி செய்யக்கூடியது. இந்த மூல மந்திரம் சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தின் மூல மந்திரம் பார்வதி தேவி உபதேசித்த மந்திரம். அந்த மந்திரத்தையே பயன்படுத்தி இந்த ஹோமம் செய்யப்படும். இந்த ஹோமம் எங்க நடைபெறுது அப்படின்னா, சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல தான் இந்த ஹோமம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
என்ன விசேஷம் இந்த ஆலயத்துலனா, சுக்கிரன்கிறவர் உங்க ராசி அதிபதியும் கலத்திர காரகனும். அப்ப அவரோட அதிபதியான தாய் மகாலட்சுமியின் ஆலயத்துல மகாலட்சுமியின் கருவறையில மகாலட்சுமியின் விக்கிரகத்துக்கு எதிரில அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் பார்க்கக்கூடிய அந்த பார்வையிலேயே இந்த ஹோம குண்டம் அமைத்து உங்களுக்கு இந்த ஹோமம் செய்யப்படும். அப்ப இந்த ஹோமத்தில் அமரும் நபர்களை தாய் மகாலட்சுமியும் அஷ்டலட்சுமிகளும் நவ கிரகங்களும் பார்த்து கொண்டே இருப்பார்கள். அப்ப நவ கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷத்தை எல்லாம் இந்த நவ கிரகங்களும் பார்வையில் செய்யும் பொழுது நீக்கி விடுவார்கள். இதை விட சிறந்த ஒரு இடம் ஹோமம் செய்வதற்கு அமையவே அமையாது. ஏற்கனவே மாளவிகா யோகத்தில் கலந்து கொண்ட பல நபர்களுக்கு உடனே திருமணம் நிச்சயமானது. பல நபர்களுக்கு திருமணம் உறுதியாயிடுச்சு. நிறைய நபர்களோட திருமண பத்திரிகை நமக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. அப்படிப்பட்ட அந்த சக்தி வாய்ந்த ஹோமமும் சக்தி வாய்ந்த நாளும் சக்தி வாய்ந்த ஆலயமும் உங்க ராசி அதிபதியும் 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கும் இந்த வேளையில் மாளவிகா யோகம் உள்ள இந்த ஒரு அருமையான நாளில் இந்த ஹோமம் செய்வது மிக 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 விசேஷமான ஒரு நாள், விசேஷமான அமைப்பு. எங்கெல்லாம் ஹோமம் செஞ்சோம், பரிகாரம் செஞ்சோம், நடக்கல, ராகு கேதுக்கு ஹோமம் பண்ணோம், பரிகாரம் செஞ்சோம், காளகஸ்தி போனோம், திருப்பாம்புரம் போனோம், திருநாகேஸ்வரம் போனோம், அல்லது திருமணஞ்சேரி திருப்பைஞ்சலி போனோம், கொடுமுடியில போய் பரிகாரம் செஞ்சோம், அல்லது பவானி கூடுதுறையில பரிகாரம் செஞ்சோம், எதுவுமே நடக்கலைன்னா இதுதான் திருமண தடைக்கான கடைசி பரிகாரம். ஜோதிட மூல நூல்ல எப்பேற்பட்ட கலத்திர தோஷம் இருந்தாலும் எப்பேற்பட்ட திருமண தடை இருந்தாலும் இதுதான் கடைசி பரிகாரமாக ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த ஹோமம் ஒவ்வொரு பௌர்ணமியிலுமே இந்த ஆலயத்தில் நடைபெறுது. ஆனால் இந்த மாதம் இந்த விசேஷம் இருப்பதால் குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல நம்ம முன்பதிவு எடுக்க முடியாது. இதுக்கு முன்னாடி ஒரு பௌர்ணமியில அப்படிதான் நிறைய நபர்கள் வந்து அங்க வந்துட்டு பதிவு பண்ணுங்கன்னாங்க. நிறைய பேருக்கு இடம் இல்லை. அந்த மாதிரியான ஏமாற்றத்தை தவிர்க்கிறதுக்கு நீங்க இப்பவே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சிடணும். இந்த ஆலயம் எங்க இருக்குன்னா திரும்பவும் சொல்றேன், சேலத்திலிருந்து சென்னை போற தேசிய நெடுஞ்சாலையில 70 கிலோமீட்டர் தொலைவிலையும், நீங்க கள்ளக்குறிச்சியிலிருந்து, அதாவது சென்னையிலிருந்து வரும்பொழுது கள்ளக்குறிச்சியை தாண்டி 30 கிலோமீட்டர் தொலைவுல சேலம் தேசிய நெடுஞ்சாலையில தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. சேலத்திலிருந்து சென்னை போற எல்லா பஸ்ஸுமே இங்க நிற்கும். சென்னையிலிருந்து சேலம் வர பஸ் எல்லாமே இந்த தலைவாசல்ல நிற்கும். அதனால பேருந்து வசதி பத்தி கவலைப்பட வேண்டாம். கார்ல வரணும்னு நினைக்கிறவங்க சொந்த வாகனத்தை ஏற்பாடு செஞ்சு வரணும் அப்படின்னா உங்களுக்கு ஹோமத்துல முன்பதிவு செஞ்சிட்டீங்கன்னா ஹோமத்திற்கு ஒரு சில நாட்கள் முன்னதாக கூகுள் மேப்போட லொகேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். எல்லா தகவல்களுமே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக வழிகாட்டப்படும். ஆனால் முன்பதிவு செய்யாமல் கடைசி நேரத்தில் அங்க வந்து தயவு செய்து ஏமாற்றத்தை தவிர்த்துடுங்க. ஏன்னா குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல ஏற்பாடு செய்ய முடியாது. ஏன்னா ஹோமத்துல கலந்துக்கிறவங்களுக்கு மாலை போட்டு நம்ம ஹோமத்துல உட்கார வைப்போம். ஏன்னா மகாலட்சுமியின் ஆலயத்தில் மகாலட்சுமியின் மாலை உங்கள் கழுத்தில் விழும் இந்த வேலை உங்களுக்கு உறுதியாக திருமண தடை விலகுங்கிற ஒரு கூடுதல் ஐதீகத்தையும் அந்த ஆலயத்துல நம்ம ஃபாலோ பண்றோம். அதனால அவசியம் வாங்க. காலையில 9 மணிக்கு ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா 2ல இருந்து 2:30க்கு ஹோமம் முடிஞ்சிரும். அன்னதானமும் முடிச்சுட்டு அதன் பிறகு போலாம். வரும் பொழுது ஒரிஜினல் ஜாதகம் அவசியம் எடுத்துட்டு வரணும். காரணம், ஹோமத்திலையும் ஒரிஜினல் ஜாதகத்தை வைப்போம், மகாலட்சுமி கிட்டையும் ஒரிஜினல் ஜாதகத்தை வச்சு தோஷ நிவர்த்தி செய்து ஜாதகம் உங்களுக்கு திரும்ப அங்கேயே வழங்கப்படும். இந்த ஹோமத்துக்கு சம்பந்தப்பட்ட நபர் நேரில் வருவது ரொம்ப ரொம்ப விசேஷம். போன மாதம் அதுக்கு முந்தின மாதமெல்லாம் ஹோமத்துல அமர்ந்தவர்களுக்கு ஒரு வாரத்துல திருமணம் உறுதியான பேர் நபர்கள்லாம் இருக்காங்க. ஒரு மாதத்துல திருமண தேதி குறிச்சவங்க, பத்திரிகையை நமக்கு ஷேர் பண்ணவங்களாம் பல பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால சம்பந்தப்பட்ட நபர்கள் நேர்ல வந்து கலந்துக்குங்க. ஒருவேளை ரொம்ப தவிர்க்க முடியாத காரணத்துல கலந்துக்க முடியல அல்லது வெளிநாட்டுல இருக்காங்கன்னா அவர்களோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு குடும்ப உறுப்பினர்கள், சகோதர சகோதரிகளோ தாய் தந்தையரோ வந்து இந்த ஹோமத்துல கலந்துக்கலாம். சம்பந்தப்பட்ட நபர்கள் ஹோமத்துல அமரலாம். மற்றவர்கள் யாகசாலைக்கு வெளியில அமர்ந்து கலந்துக்கலாம். அதன் பிறகு மகாலட்சுமி அபிஷேகமும் மகாலட்சுமிக்கு தீபாராதனையும் நடக்கும். உங்க ஜாதகத்தை லக்ஷ்மி கிட்டையும் ஹோமத்திலையும் வச்சு தோஷ நிவர்த்தி செஞ்சு தந்துடுவோம். இல்ல நேர்ல வரவே முடியல அப்படின்னா ஜாதகத்தோட ஒரு பக்கம் இருக்கும் ஒரு பிரிண்ட், அதாவது ராசி கட்டம், நவாம்ச கட்டம், பேரு, ஊரு இதெல்லாம் போட்டு அந்த ஒரு பக்கத்தை நீங்க வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டு, ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு அனுப்பிட்டு நீங்க அதற்கான ஹோமத்துக்கான கட்டணத்தை செலுத்திட்டீங்கன்னா அந்த ஜாதகத்தை பிரிண்ட் எடுத்து ஹோமத்திலையும் வச்சுட்டு லக்ஷ்மி கிட்டையும் வச்சு தோசை நிவர்த்தி பண்ணி இந்த ஹோம பிரசாதத்தோடு அந்த ஜாதக காப்பியும் பூஜை செய்த அந்த காப்பியும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும். குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல அனுமதி இல்லை. ஏற்கனவே கலந்து கொண்டு அனுமதி கிடைக்காதவர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அவங்கெல்லாம் இப்பவே போனை எடுத்து முன்பதிவு செஞ்சிடுங்க. காரணம், போன தடவை வந்து நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணீங்க, எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமா போச்சு, எப்படி இவங்களெல்லாம் வேணான்னு சொல்றதுன்னு. இடமும் இல்லை. ஒரு திருப்திகரமா ஒரு முறைப்படி எல்லாம் செய்யணும். ஒரு மாலை எல்லாத்துக்கும் போடணும்னா மாலையெல்லாம் நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கி வைக்கணும். ஹோமத்துக்கான ஏற்பாடுகள் செய்யணும், அன்னதானத்துக்கு ஏற்பாடுகள் செய்யணும், பூஜைக்கு அபிஷேகத்துக்கான பொருட்களை எல்லாம் வாங்கி நம்ம தயார்படுத்தி வைக்கணும். இந்த மாதிரி எல்லாமே செய்ய வேண்டியது இருக்கிறதுனால யார் வராங்க, எவ்வளவு பேர் வராங்க அப்படின்னு உங்க எல்லாத்துக்கும் அடிப்படை வசதிகளும் செய்யணும். அதனால அவசியம் முன்பதிவு செஞ்சுட்டு வாங்க. உங்களோட நண்பர்கள், உறவுக்காரங்க யாராவது ரிஷப ராசி ரிஷப லக்னத்துல இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களோட திருமண தடை நீங்கிறதுக்கு நீங்க காரணமா இருங்க. கண்டிப்பாக திருமண தடை உறுதியாக நீங்கும்.
ஒவ்வொருவருக்குமே திருமண தடை உறுதியாக நீங்கிற ஹோமம் தான் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். அதுலயும் மாளவிகா யோகம்ங்கிற 12 ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த யோகம் சிறப்பு வாய்ந்த யோகம். இந்த யோகத்தை தவற விட்டு விட்டால் இன்னும் 12 ஆண்டுகள் காத்திருக்கணும். அப்ப அருமையான ஒரு யோக நாளை சரியாக பயன்படுத்துங்க. புதன் கிழமையாகவும் ஆயில்ய நட்சத்திரம்ங்கிறது புதனின் நட்சத்திரமாக இருப்பதாலும் பௌர்ணமி திதியாக இருப்பதாலும் இந்த நாள் 100% திருமண தடையை நீக்கும். நம்பிக்கையோடு நீங்க வந்து கலந்து கொள்ளுங்கள். உறுதியாக விரைவில் விரும்பிய வரன் உங்களோட அலைச்சல் நீங்கி திருமணம் ஆகலைங்கிற ஒரு வேதனை நீங்கி ஆண்டின் தொடக்கத்திலேயே கலந்து கொள்வதால் இந்த ஆண்டு உங்களோட கலத்திர தோஷம், திருமண தடை எதுவாக இருந்தாலும் நீங்கி உங்களுக்கு ஒரு அருமையான வரன் விரைவில் வந்து நீங்க சந்தோஷமாக உங்கள் இல்லறத்தை தொடங்க என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய ஆசைகளும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தாய் மகாலட்சுமி உங்கள் எல்லோருக்கும் பரிபூரணமாக தரட்டும். நம்ம எல்லோருமே ஆலயத்தில் சந்திக்கலாம். இந்த ஹோமத்தை நானே முன்னின்று நடத்தி வைப்பதால் நம்ம எல்லோரும் நேரில் அங்கே சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.